Welcome to Kitchen Rani. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா kara bonda எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. போண்டா செய்யறதுக்கு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு 100 கிராம் கட்டியான தயிர் எடுத்துக்கலாங்க. அந்த தயிர் கூடிய நம்ம கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும்னா விஸ்கு வச்சு எப்படி அடித்தா எந்த அளவுக்கு இருக்கும் அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். நான் பாருங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சால்ட்டு எடுத்துக்கினேன். இந்த சால்ட்டு, இந்த தயிர், சீரகம் இது மூணுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். கட்டியாக இருக்கக்கூடாது. கட்டி இல்லாமல் நல்லா கலந்துடணும். பாருங்கள் நான் எந்த அளவுக்கு கலக்கிறேன்னு சொல்லி பாருங்கள். இப்போ நம்ம கலந்ததில் ஒரு கப்பு மைதா போட்டுக்கலாம். ஒரு கப்பு மைதா, அதுலேயே அதே பவுல்லையே வந்து அரை கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் நான் தேவையான தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு இட்லி மாவு பதத்தில் கலக்கணுங்க. ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. பாருங்கள் தண்ணி பத்தலை, நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிறேன். தண்ணி கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். விஸ்கு இருந்தால் நீங்கள் விஸ்கு வச்சு கலந்துக்குங்க. கொஞ்சமாக ஆப்ப சோடா மாவு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்போ தான் இந்த போண்டா நல்லா கொஞ்சம் பஃப்னு நல்லா எழும்பி வரும். இதுலேயே நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள் நான் ஒரு பவுல் நிறைய ஒரு பெரிய ஆனியன், ஒரு ஆனியன் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் அந்த அளவுக்கு தான் போண்டா சூப்பராக இருக்கும். இதில் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன் பாருங்கள். அந்த பெருங்காயத்தூள் எதுக்கு போட்டோன்னா ஜீரண சக்திக்கு நல்லது. அதனால தான் நான் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தையும் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு மூடி வைக்கணுங்க. மூடி வச்சு நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் அந்த போண்டா நல்லாயிருக்கும். மூடி வச்சுக்கிறேன். நான் கடாய் ஹீட் பண்ணி கடாயில் போண்டா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் கொஞ்சமாக பொரிக்க போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி திட்டமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கூட பொரித்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நான் கலந்து வச்ச மாவு நல்லா ஊறிடுச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப பெருசாகவும் தேவையில்லை, திட்டமாக போண்டா போட்டுக்கலாம். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மாவு ரொம்ப கட்டியாக இருந்தாலும் போண்டா வந்து ஹார்டாகிடும். இது ஓரளவுக்கு திட்டமாக இருக்கும் மாவு, கட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு திட்டமாக இருக்கும் மாவு. பாருங்கள், அனல் கம்மியாக வச்சு போடணும். ரொம்ப அனல் அதிகமாக இருந்தால் போண்டா மேலே தீஞ்சு போயிடும், உள்ளே வேகாது. பாருங்கள், பொறுமையாக நல்லா பொரிச்சு எடுக்கலாம். பொரிச்சு எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் அந்த கரண்டிலே மொண்டு அந்த போண்டா மேலே நல்லா படுற மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம் போண்டாவை. பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இது நம்ம கடையில் டீ கடையில் போய் வாங்க சாப்பிட்றது வந்து உடம்புக்கு நல்லது இல்லைங்க. அதனால நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இது நீங்கள் யாருன்னா கெஸ்ட்டு வந்தால் கூட கொஞ்ச நேரத்துலேயே ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த போண்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த போண்டா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படியே.